கரூர் விவகாரத்தை அரசியலா ஆக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி
2026
எதுங்க?
தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கரூர் விவகாரத்தை லாபமாக்க பாக்குறாரு, அரசியல் லாபமாக்க பாக்குறாரு.
முதலமைச்சரும் பேசியிருக்காரு.
இல்லை, பொதுவாகவே வந்து ஒரு பேரதிர்ச்சியும் கவலையும் அதே போன்று இந்தியாவே வந்து ஒரு மிகுந்த ஒரு கவலை கொள்ளுகின்ற விஷயமாக கரூர் இருக்கின்ற விஷயத்தில் இதில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி ஒரு குற்றம் சொல்வது அது வந்து மக்கள் விரும்பலை. ஆனால் பொதுவாகவே ஒரு அரசை பொறுத்தவரையில் அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, ஒரு பாதுகாப்பு வழங்குவது ஒரு அரசாங்கத்துடைய ஒரு முக்கிய கடமையாக இருக்கணும். அதாவது வந்து ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை என்றால் வந்து ஒரு முக்கிய பிரமுகர்கள் வருகை, அதே போன்று ஆர்ப்பாட்டங்கள், இது போன்ற அந்த நிகழ்வு நடக்கும்போது ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அதாவது நுண்ணறிவு பிரிவு. அந்த நுண்ணறிவு பிரிவு வந்து கணிப்பாங்க, இந்த மாதிரி மொத்தம் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு. அதுக்கேற்ற வகையில் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து முழுமையாக வந்து பந்தோபஸ்து அளிப்பது என்பது அது அடிப்படையான ஒரு விஷயம் வந்து யாருக்கு? அரசாங்கத்துக்கு. ஆனால் போதுமான அளவுக்கு வந்து காவல்துறை வந்து அந்த பந்தோபஸ்து, அதாவது வந்து ஒரு பாதுகாப்பு அளிச்சுதா அப்படின்னா இல்லை. அதுதான் இப்போ வந்து ஒரு கேள்விக்குறி. போதுமான அளவுக்கு பாதுகாப்பு அளித்திருந்தால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் வந்து வராமல் நிச்சயமாக வந்து வராமல் இருப்பதற்கு உண்டான அந்த இது வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை விட்டு வந்து அரசு அதிகாரிகளை வைத்து பேட்டி கொடுப்ப ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்ச பிறகு ஒரு அரசு அதிகாரிகள் அவங்க அரசு வேலையை பார்க்கணும். அரசு வேலையை விட்டுட்டு அவங்க பொறுத்தவரை போய் கட்சி வேலையை பார்த்துக்க முடியும். கட்சிக்காரங்கள் மாதிரி வந்து அவங்க ஒரு பொது ஊடகத்தில் வந்து ஒரு குறை சொல்வது என்பது, அது பேட்டி கொடுப்பது என்பது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அரசுடைய அந்த தவறுகளை வந்து முழுமையாக மூடி மறைப்பதற்கு அந்த அரசு அதிகாரிகளையும் வந்து பயன்படுத்துவதுதான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒன்றாக இருக்கின்றது. அரசு அதிகாரி அவங்க வந்து அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஒரு தனிநபர் ஆணையத்தின் மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லைன்ற சூழ்நிலையில இப்போ எங்கள் அப்பா குதிரைக்குழு இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திமுக பொறுத்தவரையில் ஒரு சுதந்திரமான ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு ஏற்படுத்தி நாங்கள் வந்து பாருங்க ஒரு சுதந்திரமான தன்னிச்சையான அமைப்பு மூலமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை பண்ண உத்தரவிட்டுருக்கோம். ஸோ இப்போ எங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனிநபர் ஆணையம் மேலே இன்னைக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்ற சூழ்நிலையில் ஏன் சிபிஐ வந்து விசாரணை வந்து வைப்பதற்கு திமுக தயங்குது?
இல்லை ஒரு உச்ச நீதிமன்ற பிரசன்ட் நீதிபதியாக இருக்கின்ற அந்த நீதிபதி தலைமையிலே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரசன்ட் நீதிபதி, ஓய்வு பெற்ற பிரசன்ட் நீதிபதி தலைமையில் ஒரு ஒரு மாசத்துல இந்த மாதிரி வந்து அறிக்கை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஏன் வந்து அரசு தெளிவுபடுத்தக்கூடாது? அப்படி தெளிவுபடுத்தியிருந்தா ஒரு திமுக மேலே ஐயம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தினந்தோறும் 2-3 வீடியோ வந்து நேரு பட்டது, தினந்தோறும் 2-3 வீடியோ வந்துட்டு இருக்க சூழ்நிலையில் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆணையம் அமைப்பதனால மட்டும் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான அளவுக்கு தவறு யார் செய்தார் என்று தெரிவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு தன்னிச்சையான ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு இல்லை ஒரு சிபிஐ இவர்களை கொண்டு முழுமையான அளவுக்கு விசாரணை செய்து தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி மேலே இன்னைக்கு வந்து கடுமையான இன்றைக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கிற நிலையில இன்னைக்கு வந்து அதை வந்து இல்லைன்னு நிரூபிக்கிறோம்னா இது போன்ற வந்து ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்போ இல்லைன்னா ஒரு சிபிஐயோ முழுமையாக விசாரணை இறங்கினால் மட்டுமே நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிய வரும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.